ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். உடுமலையிலேருந்து Nataraj பேசுகிறேன். இந்த ஃபோட்டோவில் போட்டிருக்க சேவல் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நான் ஒரு மூணு நாலு மாதம் இருக்கும் அப்போ சேல்ஸ் போஸ்ட் போட்டிருந்தேன். ஆனால் யாருமே கேட்கல, உள்ளூர்லேயும் கேட்கல, வெளியூர்லேயும் கேட்கல. நல்ல தரமான பெருவடை சேவல்னு சொல்லி யாருக்காச்சும் கொடுக்கலான்னா யாருமே கேட்க மாட்டேன்ட்டாங்க. இன்றைக்கி அந்த சேவல் வளர்ந்து நிற்கிது, என் கையில் இருக்குது பாருங்கள். செம்ம வளர்த்தி அதே மாதிரி நல்ல வெயிட்டு. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் பூ கொண்டைம்பாங்க. ஆயிரம் பூ கொண்டைங்கிறது நீங்கள் யூடியூப்லேயோ கூகுள்லேயோ அதில் சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் போட்டிருப்பாங்க. இன்றைக்கி இந்த சேவல் வந்து அன்னைக்கு நான் போட்டப்போ யாருமே கேட்கல, உள்ளூர்லேயும் சரி வெளியூர்லேயும் சரி. ஆனால் இன்றைக்கி இந்த சேவலை உள்ளூர்லேயே பத்தாயிரம் ரூபாய்க்கு கேட்குறாங்க. ஏன் சொல்கிறேன்னா அதோட சண்டையை பார்த்துட்டு தான் கேட்குறாங்க. அதோட சண்டை, அதோட ஹைட்டு, அதோட நிறம் இதெல்லாம் வச்சு உள்ளூருக்குள்ளேயே இந்த ரேட்டுக்கு கேட்குறாங்க. நான் உள்ளூரில் வந்து இந்த மாதிரி ஒரு பேட்ச் நான் குஞ்சு இறக்கிட்டு நான் கொடுக்குறேன்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன். அன்னைக்கே இந்த குஞ்சில் வந்து ரெண்டு கம்மியாக தான் கொடுக்குறேன்ட்டு இருந்தேன். ஆனால் யாருமே கேட்கல. நான் சேல்ஸ் போஸ்ட்டும் போட்டு யாரும் கேட்கல. ஆனால் வந்து இன்றைக்கி இந்த சேவல் வந்து என் உள்ளூருக்குள்ளேயே பார்த்திங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பிடிச்சிக்கிறதுக்கு ஆள் இருக்காங்க. அவங்க வந்து வந்து கேட்டுருக்காங்க. ஏன்னா இதோட சண்டை அந்த மாதிரி இருக்கும். கை வச்சதுன்னா நிற்காம அடிச்சுக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த சேவல் வந்து கேட்குறாங்க. ஏன் சொல்கிறேன்னா அன்றைக்கி நான் குஞ்சாக இருக்கிறப்பயே கொடுத்துருந்தேன்னா நான் எங்கேயோ ஒரு வெளியூரில் போயிருக்கும். இன்றைக்கி உள்ளூருக்குள்ளேயே இந்த ரேட்டு போகுங்கிறது இந்த சேவலோட மதிப்பு வச்சு அன்றைக்கே நான் சொன்னேன். ஆனால் யாரும் கேட்கல. ஸோ இனியாவது நான் சொல்கிறத நம்புங்க.